காங்கிரஸ் மேலிடம் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு 5 பேர் கொண்ட குழுவை வந்து அமைச்சிருக்கு. அவர்களும் வந்து மு.க. ஸ்டாலின் அவர்களை போய் சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் பிரவீன் சக்கரவர்த்தி தவெக கட்சி தலைவர் விஜயை பேசியிருக்கிறாரு. 2 மணி நேரம் அந்த சந்திப்பு நடந்திருக்கிறது.
சந்திப்பு நடந்திருக்கு.
எப்படி நம்ம பார்க்கறது இதை?
அதாவது பட்டினப்பாக்க வீட்டில் நேரடியாகவே போய் பிரவீன் சக்கரவர்த்தி சந்திச்சார் அப்படிங்கிறாங்க. இதில் நம்ம ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னா, இப்போ இந்த 5 பேர்கள் கொண்ட குழு இருக்குது பார்த்தீங்களா, இந்த குழுக்கு வந்து நேற்று 2 நாளைக்கு முன்னாடி சிஎம் போய் சந்திக்கிறாங்க, திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்திக்கிறாங்க. இந்த 5 பேர்கள் கொண்ட குழு தான் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தையை வந்து முடிவு பண்ணக்கூடிய ஒரு குழு. அதில் வந்து தமிழ்நாடு சார்ந்த 2 தலைவர்களும், அது இல்லாமல் மூவர் வந்து வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய மத்தியில் காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள். ஒன்று செல்வ பெருந்தகை இருந்தார், இன்னொருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா ராஜேஷ்குமார் இருந்தார்.
கிரீஷ் சோடங்கர்,
இது இல்லாமல் வந்து கிறிஷ் சோடங்கர்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருக்காங்க. அதே மாதிரி சுரேஷ் ஹெக்டே, நிவேதிக் ஆல்வா, இப்போ இவங்கெல்லாம் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய மைய பொறுப்பாளர்கள். இப்போ இந்த பேச்சுவார்த்தை முடிச்சுட்டு திரு செல்வ பெருந்தகை அவர்கள் பேட்டியெல்லாம் கொடுத்தாரு. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை இறுதியாகிறது அப்படிங்கிறது வந்து திமுக ஒரு இதே மாதிரி ஒரு அணி அமைப்பாங்க, கூட்டணி பேச்சுவார்த்தைக்குன்னு சொல்லி ஒரு அணி அமைப்பாங்க.
ஆக்சுவலி இப்போ வந்து கூட்டணி பேச்சுவார்த்தையே நடக்கல, மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பு அப்படின்னு தான் சொல்லப்பட்டது.
ஆமாம், அப்படிதான் சொல்றாரு செல்வ பெருந்தகை. ரொம்ப தெளிவாக ரொம்ப மரியாதை நாங்கள் பார்த்துட்டு வந்தோம் அப்படிங்கிறாங்க. பட் ஆனால் இந்த குழு, அந்த ஐவர் குழு போய் சந்திக்கிறதுக்கு முன்னாடி சத்தியமூர்த்தி பவனில் மூத்த காங்கிரஸ் தலைவர்களோட கொண்ட ஒரு மீட்டிங் அங்கே நடந்திருக்கு. அது வந்து யார் யாருன்னா பழைய ஆட்கள் தங்கபாலு, பீட்டர் அல்ஃபோன்ஸ் இருந்திருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இன்னும் 2-3 பேர் இருந்திருக்கிறாங்க. எல்லாத்துட்டையும் தனித்தனியாக உட்கார்ந்து இந்த ஐவர் குழு பேசியிருக்காங்க. யாரானா கிருஷ்ணசாமி இருந்திருக்கிறாரு, திருநாவுக்கரசர் இருந்திருக்காரு, KR Ramasamy, இவங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க. இவங்க 5 பேர்த்தையும் தனித்தனியாக தான் சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. இதில் இவங்க மூத்த தலைவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, சில பேர் வந்து ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு சீட்டாவது கன்ஃபார்ம் பண்ணணும், இல்லை 2 சீட்டாவது கன்ஃபார்ம் பண்ணணும். இந்த 39 பாண்டிச்சேரியில் சேர்த்து 40 தொகுதி இருக்குது பார்த்தீங்களா, எம்பி தொகுதி. ஒரு தொகுதிக்கு 2 பேர் 2 சீட்டு எங்களுக்கு கொடுத்துருங்க. ஒரு எம்பி சீட்டு உள்ளே இருக்குது, ஒரு எம்பி தொகுதிக்குள்ளே வரக்கூடிய எம்எல்ஏ தொகுதியில் 2 எம்எல்ஏ தொகுதி கொடுத்துருங்க. கிட்டத்தட்ட ஒரு 78 சீட்டில் 80 சீட் வாங்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய முக்கியமான ஒரு நோக்கமாக இருந்திருக்கு.
ஆனா கடந்த முறை எத்தனை சீட்டு வாங்கினாங்க?
வெறும் 25 தான் கொடுத்தாங்க.
25 சீட்டு கொடுத்தாங்க. அது
சில தலைவர்கள் சொல்லியிருக்காங்களாம், எப்பா போன தடவை கொடுத்ததே கொடுத்தா போதும் அப்படின்னு. இப்போ என்ன முக்கியமான விஷயம்னா, பீகார் தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. பீகார் தேர்தலில் காங்கிரஸ் அங்கே ஜெயிக்கவே இல்லை, ஒரு பெரிய பலவீனம் அடைஞ்சிருச்சு, ஸ்வைப் ஆயிடுச்சு. அந்த பக்கம் நிதிஷும் மோடியும் ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் வந்து இவங்க டிமாண்ட் பண்ணும்போது தமிழ்நாடு அரசாங்கம் என்ன நினைக்கும், பீகாரில் இப்போ காங்கிரஸ் ஜெயிச்சிருந்துன்னு வச்சுங்களேன், அப்போ இங்கே வந்து ஒரு கன்சிடரேஷன் இருக்கும், இல்லை அங்கே ஜெயிச்சிருக்கிறாங்க,
ஆமா ஆமா, கொஞ்சம் வலிமையா பேசுவாங்க.
குரலை உயர்த்தி கூட பேசுவாங்க, என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் இப்போ என்ன சிக்கல் அப்படின்னா, பீகாரில் அங்கே வாஷ் அவுட்டு. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் இந்த ஐவர் குழு சந்திப்பில் சில பேர் 70-80 சீட்டு கேட்போம், 40 சீட்டை கன்ஃபார்ம் பண்ணிடும் அப்படின்னு மூத்த தலைவர்கள் சொன்னதாக சில ஊடகங்கள் எழுதுறாங்க. 40 சீட்டாவது கம்பல்சரி,
ஆனா 40 சீட்டு கொடுக்கணுமே.
40 சீட்டு கொடுக்கணும், அதான் முக்கியம்.
ஏன்னா நீங்க பீகார் மட்டும் சொல்றீங்க, எல்லா மாநிலத்திலையும் அதே சிக்கல் வந்து ஓடிட்டு தான் இருக்கு. இப்போ வந்து கேரளாவை இவர்கள் மறுபடியும் பிடிப்பாங்களா அப்படிங்கிறதே மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு, மிகப்பெரிய கேள்வியா இருக்கு.
ஆமாம்,
நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அங்கே இருக்கக்கூடிய இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பேர்ல வந்து நிறைய பாலியல் வழக்கு, 10 நாள் தலைமறைவு, இதெல்லாம் பெரிய பூகம்பமா அங்க வெடிச்சிட்டு இருக்கு. இது நெகட்டிவ் இன்னும்.
இல்லை ஓட்சோரி விஷயத்த ராகுல் காந்தி வந்து ரொம்ப தெளிவாக எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அவர் பேசக்கூடிய இந்த ஓட்சோரி அப்படிங்கிறது ஊடகத்தை பார்க்கக்கூடிய, சமூக ஊடகத்தில் இயங்கக்கூடிய அரசியல் உணர்வுள்ளவங்க, சமூக ஊடகத்தில் அரசியலாக விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட மைக்ரோ செக்ஷனுக்கு தான் அது போய் சேருது.
ம். ம்.
அவர் கஷ்டப்பட்டு என்னென்ன அந்த பாஜக அரசாங்கம் தவறு பண்ணுது, என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுது அப்படின்னு அவர் எல்லாத்தையும் அம்பலப்படுத்துறாரு. ஆனால் கிரவுண்டுக்கு அது மக்கள்கிட்ட போய் சேரணும்,
இல்லை, மக்கள்கிட்ட போய் சேரணும்னா அதற்கான வேலையை காங்கிரஸ் செஞ்சதா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்குல்ல.
காங்கிரஸ் தான் செய்யணும். இதை விட
இப்போ சீட்டு போய் கேட்கும் போதே உங்களுக்கு என்ன வலிமை, களத்துல எந்த அளவு இருக்கிறாங்க, புதிய நபர்கள் வந்து சேர்ந்திருக்காங்களா கட்சியில, எந்தெந்த போராட்டங்களை முன்னெடுத்தாங்க, இந்த எஸ்ஐஆர்ல என்ன போராட்டம் முன்னெடுத்தாங்க?
அதெல்லாம் இப்போ ஒன்றுமே இல்லை. இப்போ ராகுல் காந்தி 2019 தேர்தல் அறிக்கை அப்பவே அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு திட்டத்தை, அதாவது சிதம்பரம் தான் அதை முன் வச்சார், NAY நயா திட்டம்னு சொல்லிட்டு. அதாவது இந்தியாவில் ஒரு மாடல் எப்படின்னா, ஒரு 5 கோடி குடும்பத்துக்கு ஒரு ஆண்டுக்கு 78,000லேருந்து 78,000 ஒரு ஸ்டாண்டர்டாக வச்சு இவ்வளோ தொகையை வந்து நம்ம வந்து அவங்களுக்கு போகிற மாதிரி சில திட்டங்களை வந்து அறிவிச்சாங்க. இப்போ அந்த திட்டங்கள் எல்லாமே போய் கிரவுண்டில் போய் சேரலை, மக்கள்கிட்ட போய் சேரலை. இப்போ அதே மாதிரி தான் 24 தேர்தலையும் ராகுல் காந்தி மிகச்சிறப்பான தேர்தல் அறிக்கை தயாரிச்சாங்க. அதை பி சிதம்பரம் தான் முன்னின்னு அதை செஞ்சார். அருமையான அறிக்கையாக இருந்துச்சு. அந்த அறிக்கை பாராட்டப்பட்டுச்சு. அந்த அறிக்கை கண்டு காங்கிரஸ் உடைய அறிக்கையை கண்டு பாஜக பயந்தாங்க. பாஜகவுக்கு ஒரு பதட்டமெல்லாம் வந்துச்சு. ஆனால் அந்த அறிக்கையில் பாஜகவுக்கு பதட்டம் வந்துச்சே தவிர மக்களுக்கு அந்த அறிக்கையில் என்ன இருக்குது அப்படிங்கிறது கொண்டு போய் சேர்த்துறதுக்கான ஸ்ட்ரீம் லைன் இல்லை,
ஆமா, கொண்டு போய் சேர்க்கணும்ல. சரி, இப்போ பீகார்ல கூட நான் அதை தான் சொல்றேன். உங்களுக்கு வந்து பீகார்ல வந்து வேலை வாய்ப்பை நாங்கள் உருவாக்குவோம், புதிய நிறுவனங்களை இங்கே கொண்டு வருவோம் இப்படின்னு எல்லாம் பேசுனாங்கல்ல. இது களத்துக்கு போய் சேரலை அப்படிங்கிறது தான் யதார்த்தம்.
யதார்த்தமாக இருக்குது.
ம்.
இப்போ என்ன பண்ணுறாங்க, பாஜக இந்துத்துவா சக்திகள் ஏதாவது ஒன்றை பேசி தமிழ்நாட்டில் பீகாரிகள் அடிக்கப்படுறாங்கன்னு சொல்லி ஒரு கதையை பேசி மொத்தமாக டைவர்ட் பண்ணுறாங்க. நமக்கே தெரியுது, அது காங்கிரஸுக்கும் தெரியுது. உங்களோட முயற்சிகள், நீங்க சில திட்டங்களை கொண்டு வர்றதுக்கு உங்க தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அறிவிக்கிறாரு. அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பும் வேகமும் யுக்திகளும் நீங்க தான் டிசைன் பண்ணணும். கிரவுண்ட்ல இருக்கவங்க தான் டிசைன் பண்ணணும். ராகுல் காந்தி வந்து இப்போ ஒண்ணுமே இல்லைங்க, அவர் வந்து தினம் RSS பத்தி எதிர்க்கிறார்.
ஆர்எஸ்எஸ் பண்ணக்கூடிய அட்டூழியங்களை எதிர்க்கிறார். என்னென்னலாம் பண்ணுது ஆர்எஸ்எஸ்னு அவர் பேசுறாரு. ஆனா காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மைய குழு அதை பத்தி உரையாடிக்கிட்டு இருக்கோம், இல்ல இளைஞர்கள் உரையாடிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனா கிரவுண்டில் மக்கள்கிட்ட இவங்க கொண்டு போய் சேர்த்த வேண்டிய வேலை இருக்குல்ல. நார்த் இந்தியாவில் சொல்றேன், தமிழ்நாட்டில் ஓகே, தமிழ்நாட்டில் வந்து திமுக இருக்கு, அது இல்லாம காங்கிரஸ், விசிகா இருக்காங்க, எல்லாரும் ஒன்னா இணைஞ்சிருக்கிறதுனால ஒரு கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க, டக்குன்னு ஒரு தகவல் போய் சேரும். ஏன்னா இங்க வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய ஆதரவு தளம் இருக்கு மக்கள் மத்தியில் அப்படிங்கும்போது, காங்கிரஸுக்கு ஒரு செக்டார் இருக்கு, விசிகாவுக்கு ஒரு செக்டார் இருக்கு, கம்யூனிஸ்டுக்கு ஒரு செக்டார் இருக்கு அப்படிங்கும்போது கருத்துக்கள் வந்து ஈஸியாக போய் சேர்ந்துருது. பட் ஆனால் நார்த் இந்தியாவை எடுத்துங்க, இப்போ ஜார்க்கண்ட் எடுத்துங்க, இப்போ நீங்கள் வந்து பீகார் எடுத்துங்க, இப்போ நீங்கள் வெஸ்ட் பெங்கால் போகிறீங்க, அங்கே மம்தா வந்து பாஜகவுக்கு எதிராக ஒரு தனி போர் குரலாக பேசுகிறாங்க, நிறைய விஷயங்கள் கிரவுண்டுக்கும் போய் சேருது. நாம வெறும் இந்துத்துவா சித்தாந்தங்களை வச்சு மட்டுமே பாஜக ஜெயிக்குது அப்படின்னு நம்ம யுக்தியை நம்ம வந்து சொல்ல முடியாது.
இல்லை, நிச்சயமா நிச்சயமா.
மதவாதம் மட்டுமே அவங்க ஜெயிக்கிறதுக்கான யுக்தி இல்லைன்னு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க குறிப்பா 2024 தேர்தல் முடிந்த உடனேயே, தனக்கு ஒரு மிகப்பெரிய பலவீனம் ஏற்பட்ட உடனேயே மகாராஷ்டிரால தேர்தலில் ஜெயிக்கிறதுக்காக தமிழ்நாட்டில் என்னென்ன கிரவுண்ட் ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்களோ அந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் பார்த்து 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 செஞ்சு தான் வந்து அவங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அப்போ வந்து ராகுல் காந்தியோ மற்றவங்களோ வந்து ரொம்ப கிரவுண்டில் வந்து காங்கிரஸ் தரப்பில் நிறைய வேலை பார்க்குறாங்க. பட் ஆனால் வெற்றி கிடைக்கல. ஸோ உங்கள் மற்ற மாநிலத்தில் என்ன வெற்றி கிடைக்குதுங்கிறத மையமாக வச்சு தான் நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைகளை வர முடியும். ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, செல்வ பெருந்தகை தான் கட்சியினுடைய தலைவர். அவருக்கு தெரியாம எந்த விஷயம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அது நடக்கும் சாத்தியமும் இல்லை. ரெண்டாவது முக்கியமான விஷயம்னா, இவர் நம்ம ராஜேஷ்குமார், அவர் நேற்று கூட இந்துல பேட்டி கொடுத்துருக்காரு, இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையை மையமாக வச்சு. அவர் தான் தமிழ்நாடு அந்த காங்கிரஸ் சட்டமன்ற குழுவினுடைய தலைவர். இப்போ நான் என்ன கேட்குறேன், இவங்க ரெண்டு பேர்த்த தாண்டி பிரவீன் சக்கரவர்த்தி உள்ள வர்றாரு அப்படின்னா அப்போ பிரவீன் சக்கரவர்த்தி யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. பிரவீன் சக்கரவர்த்தி ராகுல் காந்திக்கு மிக நெருக்கமானவர், அவருக்கு பல அரசியல் பொருளாதார ஆலோசகராக இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மைதான்.
இந்த ஓட்சோரியிலையும் நிறைய டேட்டாஸ் எடுத்து கொடுக்கறது அவர் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க.
அவர் பார்த்துருக்கிறாரு அப்படிங்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, இந்த கிட்டத்தட்ட 5 கோடி குடும்பங்களுக்கு இந்த 68,000 பணம் ஒதுக்குற ஸ்கீமை வந்து இவர் கொண்டு வந்தார் இல்லையா, சிதம்பரம் ப்ரப்போஸ் பண்ண ஸ்கீம்.
ம்.
அப்பவும் வந்து பிரவீன் சக்கரவர்த்தி அதனோட சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் 2017 நினைக்கிறேன், 17 தான் அவர் நேரடி அரசியலுக்கு வர்றாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் ஆதரவாளர் அவர். அவர் ஐபிஎம்ல ஒர்க் பண்ணியிருக்காரு, மைக்ரோசாஃப்டில் ஒர்க் பண்ணியிருக்காரு, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க்ல ஒர்க் பண்ணியிருக்காரு, ஒரு பெரிய கார்ப்பரேட் ஜெயிண்ட் மாதிரி அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு.
இப்போ கர்நாடக மாநிலத்தில் அந்த வியூக வகுப்பு எல்லாம் இவர்கள் தானே பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம், கர்நாடகா மட்டும் கிடையாது, பல மாநிலங்களில் இந்த பிரவீன் சக்கரவர்த்தி காங்கிரஸ் சார்பாக வியூக வகுப்பு வேலை செஞ்சிருக்கிறார். அது வெற்றியோ தோல்வியோ அது ரெண்டாவது விஷயம். ஆனால் ராகுலோட வந்து ஒரு டிராவல் பண்ணுறாரு, 2017லேருந்து டைரக்டாகவே டிராவல் பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடி மன்மோகன் சிங் பீரியட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மன்மோகன் சிங்கோ சிதம்பரமோ எழுதக்கூடிய கட்டுரையில் கோ ஆத்தரா வருவார்.
ஓ,
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் எக்ஸ்பிரஸில் கட்டுரைகள் நிறைய எழுதுவார் அவர். பிரவீன் சக்கரவர்த்தி தொடர்ச்சியாக எழுதிக்கிட்டே இருப்பார். பொருளாதாரம் குறித்து, முதலீடுகள் குறித்து, இந்தியாவினுடைய கூட்டாட்சி தத்துவமும் இந்திய பொருளாதார அமைப்பு குறித்தெல்லாம் நிறைய பேசிக்கிட்டே இருப்பார். ஸோ இவர் ராகுல் காந்தியோடைய நெருக்கமாக இருந்தாலும் போன தடவை மயிலாடுதுறையில் அவருக்கு வந்து சீட்டு கேட்டாங்க. இப்போ 24 எலெக்ஷனில் திமுக வந்து அதை தரல,
அதுக்கு ஒரு பின்னணி இருக்கு.
அதுக்கு ஒரு பின்னணி இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து இந்த முறை திமுகவை பழி வாங்கணுமா, இல்லை திமுக இல்லாமல் நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற அட்வைஸை மேலிடத்துக்கு ஒரு நம்பிக்கைத்தன்மையை கொடுக்குறாரா, இல்லை அது மாதிரியான ஒரு செட்டப்புக்கு அவர் நகராரா அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு.
இல்லை, இன்னொரு கேள்வியும் எனக்கு இருக்குதுல. இதில் வந்து உண்மையிலேயே இவர் தனிப்பட்ட முறையில் போய் பார்த்தாரா, இல்லைன்னா நீங்கள் போய் பார்க்குறது மாதிரி பாருங்க, நாங்கள் இங்கே பேரம் பேசுகிறோம் அப்படி ஒரு இதுக்கு வருவோம்.
ஒரு டிமாண்டுங்க நீங்கள் சொல்ற வழக்கமாக அப்படி நடக்கும்.
ஆமாம் ஆமாம்.
வழக்கமாக கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வரக்கூடியவங்க எல்லாருமே ரெண்டு பக்கம் துண்டு போட்டு வைப்போம் அப்படிங்கிற இடத்துல இருப்பாங்க.
ம்.
இந்த விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் ஒரே ஒரு தலைவர் அப்படின்னா விசிக கட்சி தலைவர் திருமா அவர் தான். நான் இந்தியா கூட்டணியோட தான் நிற்பேன். ஏன் நிற்பேன்? அதுக்கு என்ன சித்தாந்தம்? அந்த சித்தாந்தத்தை பாதுகாக்க ரொம்ப தெளிவான விஷயம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கூட்டணியை நம்பி நான் இல்லை, ஆனால் இந்த கூட்டணியை பாதுகாக்கிற இடத்துல நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் திருமா இருக்கிறார்.
ம்.
திருமா தான் ஐடியாலஜிக்கலாக அந்த கூட்டணியினுடைய ஆர்கனைசேஷனுக்கு ஒரு மைய புள்ளியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் அங்கே பேரம் பேசக்கூடிய இடத்துல பெரிய சீட்டு, நிறைய சீட்டு கேட்கக்கூடிய இடத்துல இருக்கிறாரா இல்லையாங்கிற டிஸ்கஷன்லாம் தனி. ஆனால் சித்தாந்த ரீதியாக அந்த அணியை கட்டுப்படுத்தி இந்த அணி இப்படி இருக்கணும், சனாதன எதிர்ப்பு பேசணும் அப்படிங்கிறத வந்து பாதுகாக்கிறதுல ஒரு முக்கியமான தலைவர் அவர்.
ரெண்டாவது
ஸோ மற்ற தலைவர்கள் கூட இந்த பக்கம் ஒரு 5 சீட் கிடைக்குமா, அந்த பக்கம் ஒரு 5 சீட் கிடைக்குமா அப்படிங்கிற ஆசிலேஷன்ஸ்லாம் இருப்பாங்க. பட் நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் ஐவர் குழு போங்க, திமுக தலைவரை சந்திங்க, நீங்கள் சீட்டு பேசுங்க, 80 கேளுங்க, 40 குழு எப்படியா 40 வாங்கிருங்க. இதெல்லாம் அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் இருந்திருக்கலாம். இதை வந்து தங்கபாலுவோ இல்லை பீட்டர் அல்போன்ஸோ இல்லை மூத்த திருநாவுக்கரசோ மூத்த தலைவர்கள்லாம் கூட சொல்லியிருக்கலாம். அதெல்லாம் அவங்களுடைய விருப்பமாக இருக்கும். ஆனால் நீங்கள் எவ்வளவு கொடுக்கணும் எவ்வளவு கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறத பிரவீன் சக்கரவர்த்தி முடிவெடுக்க முடியாது. அதே மாதிரி யாரோட கூட்டணி வைக்கலாம் யாரோட கூட்டணி வைக்க முடியாது அப்படிங்கிறதையும் பிரவீன் சக்கரவர்த்தி முடிவு பண்ண முடியாது. இப்போ இவங்களுடைய ஐவர் குழு போயிருக்கு, திமுக ஒரு குழு போடும், ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும். இதே மாதிரி தான் நீங்கள் வந்து தவெகவோட போய் உங்கள் கூட்டணி சேரணும் அப்படின்னா டைரெக்டாகவே இவங்க போய் பிரவீன் சக்கரவர்த்தி பேசினால் மட்டுமே எல்லாமே சாத்தியமாயிரும், எல்லாமே முடிஞ்சிடும் அப்படிங்கிறதெல்லாம் வாய்ப்பே இல்லை.
இல்லை, இன்னொன்று இதில் உங்களுக்கு தாவேக்காவுக்கும் ஒரு தேவை இப்போ இருக்குது.
ரெண்டாவது
இப்போ செங்கோட்டையன் உள்ள வந்தது, பல நபர்களும் உள்ளால கொண்டு வந்துட்டு இருக்கிறது, நாஞ்சில் சம்பத்து பேச்சுக்கு மேடை இப்போ பேசுறதுக்கு அங்கே ஆள் இல்லை.
நாஞ்சில் சம்பத்து, ஆமாம், ஒரு ஓட்டு கன்ஃபார்ம், நாஞ்சில் சம்பத்து ஓட்டு ஒரு ஓட்டு கன்ஃபார்மு. அவருக்கு வந்து அவங்க குடும்பத்தில் அவங்க குடும்பத்தாருக்கு சில பேர்த்துக்கு விஜய் எல்லாம் ரொம்ப பிடிக்குமா, அவங்களுக்கு பேரனுக்கெல்லாம் ரொம்ப விஜய் பிடிக்குமா, என்ன பண்ண முடியும், அவர் பேரனுக்கு ஓட்டு கிடையாது.
ஆமாம்,
அதனால நாஞ்சில் சம்பத்தோட ஓட்டு கன்ஃபார்ம் விஜய்க்கு ஒரு ஓட்டு கிடைச்சிருச்சு.
கன்ஃபார்மாக கிடைக்கும். ஆமாம், அது வேற ஒரு இனோவா பார்சல்ங்கிற மாதிரி கமெண்ட் எல்லாம் ஓடிட்டு இருக்கு.
ஆமா, அதெல்லாம் சும்மா தரமாட்டாங்க, இனோவா பார்சல் தரமாட்டாங்க.
அந்த ம் ம்
எல்லாருமே ஜெயலலிதா மாதிரி கொடுக்க மாட்டாங்க. ஜெயலலிதா எல்லாம் லிட்டரலாக வந்து நாஞ்சில் சம்பத்து மதிமுகலேருந்து வந்தப்போ ஃபோன் போட்டு அவர்கிட்ட பேசினாங்க. ஜெயலலிதாவே நேரில் பேசி கட்சி கூப்பிட்டாங்க. அவங்க பையனுக்கு மெடிக்கல் சீட் வாங்கி கொடுத்தாங்க. வைகோ மெடிக்கல் சீட், பிஜி படிக்க மெடிக்கல் சீட் கொடுக்கல, வாங்கி கொடுக்கலங்கிறதான் அவருடைய மனக்குறை. அப்புறம் பிற்பாடு வந்து ஜெயலலிதா அதை செஞ்சு கொடுத்தாங்க. இப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா அவர் பையனுக்கு ஏதோ ஒரு இன்னொரு படிப்புக்கு ஏதோ தேவைப்படுது போல இருக்கு. ஸோ அதனால் அவர் கட்சி மாறார். ரெண்டாவது அவர் ஓப்பனாக சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், என்ன திமுக மதிக்கலை, எனக்கு திமுக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, என்னை பயன்படுத்திக்கல, நான் வந்து நான் எப்படி பொழைச்சிட்டு இருந்தேன், உனக்கு ஒரு 4 கூட்டம் வந்துச்சுன்னா காசு வந்துச்சுன்னா இருந்தேன், இப்போ நீ கூட்டம் தர மாட்டேங்கிற, எனக்கு காசு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கும்போது நான் வேற கட்சியை நாடி போகிறேன் அப்படிங்கிறது அவர் விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கார்.
அது வேற மேல் படிப்பு வேற, பையன் போறாப்ல.
நான் அந்த விஷயத்தில் அவர் மேலே ஒரு பெரிய மதிப்பு வச்சிருக்கேன். இங்கே பாரு, எனக்கு காசு வேணும், நான் நல்லா பேசக்கூடியவன், நான் பேசுவேன், எனக்கு காசு கொடு. நீ அப்போ மதிக்கலை அப்படின்னா நான் பேசுறதுக்கு யார் காசு கொடுப்பாங்களோ நான் அங்கே போயிடுவேன்.
கொள்கை இல்லை, ஒரு புண்ணாக்கம் இல்லை.
அதெல்லாம் பேசக்கூடாது. அவர் வந்து ஒரு கிராஃப்டை கற்று வச்சிருக்கிறார். சின்ன வயசுல தான் அருமையான பேச்சாளர். அது வந்து ஒரு அது மாற்றுக்கிறது கிடையாது, அது எனக்கு மாற்றுக்கிறது கிடையாது.
இல்ல, அதுல மாற்றம் இல்லை.
அற்புதமான பேச்சாளர். அந்த கிராஃப்டை வச்சிருக்கிறாரு. அந்த கிராஃப்டை திமுக பயன்படுத்திக்கல, அதனால நான் போய் வந்து தவெகவுக்கு சேர்றேன் அப்படின்ட்டாரு.
என்னுடைய வாய் யாருக்கு
என் வாய் யாருக்கு தேவைப்படுதோ யூஸ் பண்ணிக்க அப்படின்னு அவர் அதுல ரொம்ப ஜெனுயினா இருக்காரு. ஆமாங்க நான் அப்படிதாங்க அப்படின்ட்டாரு. அதுல வந்து கூச்சம் அச்சமோ இல்லை மறைச்சு பேசுறதோ கொள்கை அப்படின்னுலாம் அதெல்லாம்
இல்ல, நீங்க அந்த பேட்டியை கவனிச்சீங்கன்னா தெரியும். அங்க இந்த மாதிரி இங்க இருந்து எங்க வந்து தாவிட்டீங்களா? எங்க தாவனே?
அப்படி
தாவைக்கால வந்து சேர்ந்திருக்கேன். 6 வருஷம் சும்மா இருந்தேன், தாவைக்கால வந்து சேர்ந்து அப்படிங்கிறாரு.
அவ்வளோதான் அது சேர்ந்துருக்கேன் அப்படிங்கிறாரு.
சரி.
அதனால அவர் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி புதுசு புதுசாக வர்றாங்க ஆட்கள்.
அப்போ அவர்களுக்கு காங்கிரஸ் வர வேண்டிய ஒரு தேவை இருக்கு. வந்தாச்சுன்னு சொன்னா ஒரு பிம்பம் பெருசா கட்டமைக்கப்படும். எல்லாம் இங்க வந்துட்டாங்க, சொன்ன மாதிரி 2026ல விஜய் தான் முதல்வர் அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் பேர் கூட பேச ஆரம்பிப்பாங்க.
காங்கிரஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, இங்கே பாருங்க, நான் போய் விஜய் கூட சேர்ந்தா எனக்கு 60 சீட்டு கொடுப்பாங்க, 70 சீட்டு கொடுப்பாங்க, திமுக எனக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 30 35வது கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி டிமாண்டுக்காக தான் அவங்க பண்ணுறாங்க. 40 அப்படிங்கிறது அவங்களுடைய கண்டிப்பாக நிச்சயமாக கிடைச்சிடணும் அப்படிங்கிற பேச்சுவார்த்தைக்குள்ளே இருக்காங்க. போன தடவை 25, இந்த தடவை 40 அப்படிங்கிற இடத்துல அவங்க இருக்கிறாங்க.
இல்ல, இதுல இந்த தாவைக்கால வந்து சேரக்கூடிய அந்த ஜென்சி இளைஞர்கள் மாதிரியே காங்கிரஸ்காரர்கள் நினைக்கிறாங்களா என்னமோ தெரியல.
தெரியல.
இவங்க கரூர் மாவட்ட எம்பி ஜோதிமணி, அது மாதிரி கார்த்தி சிதம்பரம், தாக்கூர், இந்த மாதிரியான ஆட்கள் இப்படி.
ஆமாம் ஆமாம். இல்லை அவங்க அது என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியுமா? ரெண்டாவது ஒரு நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரசினுடைய மேலிடம் திமுகவை விமர்சிக்காது. அது ராகுல் காந்தியாக இருந்தாலும் சரி, அது இங்கே இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர், அவங்களுக்குள்ள நல்ல நெருக்கம் இருக்குது. ராகுல் காந்தியே பிரதமர் கேண்டிடேட்டுன்னு யாருமே டிக்ளேர் பண்ணதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டிக்ளேர் பண்ணுறது தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னாள் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் டிக்ளேர் பண்ணார். ஏன்னா அவர் அந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கார். Pan Tamil Nadu, pan India identity உள்ள ஒரு மனிதர், நல்ல அரசியல்வாதி, யங்ஸ்டரு ராகுல் காந்தி வரணும் அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப தெளிவாக இருந்தார். ஆனால் நீங்கள் சோசியல் மீடியாவில் உட்காந்துட்டு சில காங்கிரஸ்காரர்கள் வந்து திமுகவை திட்டுற போக்கு இருக்குது பார்த்தீங்களா? திமுக இருக்கக்கூடிய சில பேர் சோசியல் மீடியாவில் இயங்கக்கூடியவங்க காங்கிரஸ் திட்டுற போக்கு இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரெண்டும் தான் ஏதோ கூட்டணி பேச்சுவார்த்தையை முடிவு பண்ணுற மாதிரியும், 4 பேர் ஒன்றா உட்காந்துட்டு ஒரு யூடியூப்ல பேட்டி கொடுத்துட்டோ இல்லை சோசியல் மீடியாவில் திமுக திட்டி ட்விட்டு போடுவாங்க, திமுக திட்டி ஏதாவது எழுதுவாங்க. அந்த பக்கம் திமுக காரங்க பொறுக்க முடியாமல் இவங்களை திட்டி 4 ட்விட்டு போடுவாங்க, ஏதோ ஒரு வீடியோவில் பேசுவாங்க, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. இப்போ இதுதான் வந்து இந்த கூட்டணியை முடிவு பண்ண போகுதா அப்படின்னா கிடையவே கிடையாது. சோசியல் மீடியாவில் ஒரு மைக்ரோ மைனாரிட்டியினுடைய டிஸ்கஷன் வந்து தேர்தலினுடைய வெற்றி தோல்வி முடிவு செய்யாது. அது ஒரு மைக்ரோ மைனாரிட்டியினுடைய ஒப்பீனியன் மட்டும்தான். களத்தில் கிரவுண்டில் ஓட் பேங்க் அப்படிங்கிறது வேற மாதிரியான டிஃப்ரென்ஸ்.
ஜென்ரலாகவே பார்த்தீங்க அப்படின்னா நாம் எல்லாருமே எந்த மனநிலையில் இருக்கோம்னா, மீடியா காமிக்கக்கூடிய சில செய்திகள், சோஷியல் மீடியாவில் வரக்கூடிய செய்திகள் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு கன்சிடரபிள் ஃபேக்டர் இல்லாமலாம் இல்லை. பட் ஆனால் அந்த செய்தி தான் தேர்தலை முடிவு பண்ணுமா அப்படின்னா அது முடியவே முடியாது.
பாதிப்பை உருவாக்கும். ஆனா
காலங்காலமாக தேர்தலில், அதுவும் தமிழ்நாடு மாதிரியான மாநிலத்தில் ஒரு சாலிடான ஓட் பேங்க் அப்படிங்கிறது திமுக அதிமுகவுக்கு இருக்கும். அதிமுக இவ்வளோ டம்மியாக பேசுகிறாங்கல்ல, தேர்தல் வரட்டும், ஒரு கன்சிடரபிளான ஓட் பேங்க் அவங்களுக்கு வரும், அவங்களால ஜெயிக்க முடியாது.
நிச்சயமா நிச்சயம்
திமுகவுக்கு ஏற்றா அவங்க ஜெயிக்க முடியாதே தவிர, பட் ஆனால் ஒரு ஓட் பேங்க் அவங்களுக்கு போகும். அது வந்து ஸ்டாண்டர்டாக நிற்கும். ரெட்டலைக்கு ஓட்டு விழும், சூரியனுக்கு ஓட்டு விழும் அப்படிங்கிறது வந்து எல்லா காலத்துலேயுமே ஒரு ஸ்டாண்டர்ட் ஓட்டாக இருக்கும். பட் இந்த ஓட்டை பிரிக்கிறதுல தான் கால்குலேஷனே இருக்குது. இப்போ நாம் தமிழர் எவ்வளோ பிரிக்க போகிறாங்க, அதில் வந்து நம்ம விஜய் எவ்வளோ ஓட்டை பிரிக்க போகிறாரு, யாருடைய ஓட்டை பிரிக்க போகிறாரு,
அவரு 40% 50% சொல்லி.
ஆமாம்மா, அது யார் அந்த ஓட்டை பிரிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்போ விஜய் திமுக ஓட்டை பிரிக்க போறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. விஜய் எப்படி விஜய் திமுக ஓட்டை பிரிக்க போறாரா, இல்லை அதிமுக ஓட்டை பிரிக்க போறாரா, இல்லை நாம் தமிழர் ஓட்டை காலி பண்ண போறாரா?
ஆமாம்,
அதான் இங்கே வந்து வெற்றி வாய்ப்பு முடிவு பண்ணக்கூடிய இடமா இருக்கும். ஸோ அதனால இவங்க சோஷியல் மீடியா ஃபைட்டாக இருக்கட்டும், இல்லை இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய இந்த சண்டைகள், சின்ன சின்ன சண்டைகள்லாம் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தையை முடிவு பண்ணிட முடியாது. ரெண்டாவது, பிரவீன் சக்கரவர்த்தியை போய் ராகுல் காந்தி சந்திக்கவே சொல்லியிருந்தாலும், விஜய் போய் சந்திங்க அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லியிருந்தாலும் அது கூட்டணி பேச்சுவார்த்தையாக கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக போயிருக்கலாம். ராகுல் காந்தி வந்து 40 பேர் இறந்தப்போ ஃபோனில் கூட பேசினார் விஜய்கிட்ட. அந்த தகவல்லாம் அஃபீஷியலாகவே வெளியே வந்துச்சு.
இல்லை அதெல்லாம் வெளிப்படையாகவே பேசுகிறாங்க.
ஆமாம், அஃபீஷியலாக வெளியே வந்து பேசினாங்க. பட் ஆனால் பிரவீன் சக்கரவர்த்தி போய் பார்த்தாரு அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாட்டினுடைய எலெக்ஷனை வந்து அவர் முடிவு பண்ணிடுவார் அப்படின்லாம் சொல்ல முடியாது. எனக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, மயிலாடுதுறை அவருக்கு ஏன் கொடுக்கப்படலை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால தனிப்பட்ட முறையில் அவருக்கு திமுக மேலே ஒரு வெறுப்பாக இருக்காருங்கிறதுனால ஏதாவது பாலிடிக்ஸ் பண்ணுறாரோ அப்படிங்கிற சந்தேகம் கூட வரலாம்.
இல்லை நிச்சயமாக போய் பார்க்கறது ஊடகங்கள்ல வரும், இது ஒரு பேசு பொருளாகும் அப்படிங்கிறது தெரியாத நபர் அல்ல.
ஆமாம்,
அப்படி ஒரு விஷயத்தை உருவாக்குறதுக்கும் அதன் மூலமாக ஒரு பேரத்தை வந்து ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரியான விஷயங்களை நகர்த்துற மாதிரி தோணுது பொதுவாகவே. அப்படிதான் எதிர்பார்க்க முடியுது நம்மளால்.
நம்ம இதில் உறுதியான தகவலை எதையுமே சொல்ல முடியாது. இவங்க போனது கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு தானே அப்படின்லாம் சொல்லவே முடியாது. போயிருக்கிறாங்க, சந்திச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி மட்டும்தான் வந்திருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் யாருனாலையும் அசைக்கவே முடியாது, பிரேக் பண்ண முடியாது. ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி தான் அது. கண்டிப்பாக வந்து காங்கிரஸ் வந்து திமுகவோட தான் இருக்கும்.
இன்னொன்று, அவர்களுக்கு இதே நிலைமை தொடரணும்னா மத்தியிலையும் வந்து திமுகவினுடைய சப்போர்ட் இருந்து பாஜகவை எதிர்க்கணும்னா நிச்சயமாக இது தேவை இருக்கு.
ஆமாம் ஆமாம். ரெண்டாவது, இப்போ இவங்க திமுகவை விட்டுட்டு இவங்க போய் விஜயோட சேருவதால் அவங்களுடைய வெற்றி வாய்ப்பு என்ன உறுதி செய்யப்பட போகுதான்னு கேட்குறேன். காங்கிரஸ் போய் சேர்ந்தனால அவங்களுக்கு விஜய்க்கு வெற்றி வாய்ப்பு கூட போகுதா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. ஒரு இமேஜ் தான் கிடைக்கும்.
இல்லை இமேஜ் கிடைக்கலாம் ஒருவேளை.
ஆனால் இமேஜை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது. எல்லாருமே திரும்ப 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 ஒரு இமேஜை தான் பில்ட் பண்ணுறாங்களே தவிர ஓட்டு கன்வர்ஷன் கிரவுண்டில் வேற மாதிரி இருக்கும்.
ம்
அது ரொம்ப டோட்டலாக வேற மாதிரி இருக்கும். ஸோ அதை இவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ காங்கிரஸ் போய் விஜய் கூட சேருவதால் யாருக்கு பலன், இதில் காங்கிரஸுக்கு என்ன பலன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம்.
இங்கே இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவில் சண்டை போடுறவங்களுக்கு திமுக பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக காங்கிரஸ் போய் விஜய் கூட சேர்ந்துருமா அப்படின்னா அப்படிலாம் சேராது. ஸோ கிரவுண்ட் அப்படிங்கிறது ஸ்ட்ரென்த்து, ஓட் ஸ்ட்ரென்த்து தான். அந்த ஓட் ஸ்ட்ரென்த்தை வந்து காங்கிரஸ் கண்டிப்பாக யோசிக்கும். யோசிச்சதுன்னா கண்டிப்பாக திமுகவோட தான் நிற்பாங்க. இந்தியா கூட்டணி வந்து வலுவிழக்காது. இந்தியா கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. விஜய் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு பாலிடிக்ஸை. அவர் இப்போ தான் செங்கோட்டையனை உள்ள அலோவ் பண்ணுறாரு, இப்போ தான் நாஞ்சில் சம்பத்தை உள்ள அலோவ் பண்ணுறாரு. செங்கோட்டையன் அலோவ் பண்ணுறதும் நாஞ்சில் சம்பத்தை அலோவ் பண்ணுறதும் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு என்ன செல்வாக்கு இருக்குன்னு நான் சொல்ல வரல. அவங்களுக்கு செல்வாக்கு குறைவு தான் ரெண்டு பேர்த்துக்கும்.
ஆனால் அந்த
அந்த அந்த மெத்தடு, அந்த மெத்தடாலஜி இப்போ தான் அவர் அப்ளை பண்ணுறாரு. அரசியல் தெரிஞ்ச அரசியல் அனுபவமான ஒரு நபரை நம் கூட வச்சிருக்கணும் அப்படிங்கிற ஸ்பேஸு 40 பேர் செத்ததுக்கு பிறகுதான் அவருக்கே வருது. நாம் ஏதோ தப்பு பண்ணுறோம், நம்மளால் சில விஷயத்தை சரியாக செய்ய முடியல, நமக்கு ஒரு பழுத்த அரசியல்வாதி தேவை அப்படிங்கிற முடிவை எடுத்ததுனால தான் செங்கோட்டையன் அவங்க உள்ள அலோவ் பண்ணுறாங்க. ரெண்டாவது, செங்கோட்டையை ஏன் விஜய் சூஸ் பண்ணாருன்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. அது யார் கொடுத்த அஜெண்டான்னு தெரியாது.
தெரியல,
குருமூர்த்தியை சந்திச்சிருக்கிறாங்க. இப்போ ஓபிஎஸ் கூட இப்போ 3 நாளைக்கு முன்னாடி டெல்லி போய் அமித்ஷா சந்திச்சாரு. கூட ஆடிட்டர் குருமூர்த்தி போனதாக பேச்சுவார்த்தை இருக்குது. அவர் தனி கட்சி ஆரம்பிக்க போறாரா, இல்லை அவர் போய் என்டிஏ கூட்டணிக்குள்ள தனி கட்சியோட நிற்க போறாரா, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியாமல் இருக்கும், நமக்கு யாருக்கும் தெரியல. பட் ஆனால் செங்கோட்டையன் ஏன் அதிமுகவிலிருந்து வெளியே வந்த உடனே டைரெக்டாக தவெகவுக்கு போனார், யார் சொல்லி போனாங்க, எதுக்கு போனாங்க, என்ன அஜெண்டாவுக்கு போனாங்க அப்படிங்கிறது இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. பட் ஆனால் தவெக சைடில் அது ஒரு பலமாக பார்க்குறாங்க. தவெகவுக்கு அது ஒரு பாசிட்டிவான ஒரு ரெஸ்பான்ஸ் தான். அப்போ ஒவ்வொரு ஆளாக நம்ம இனிமேல் அரசியல்வாதிகள் எந்தெந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் வரலாம் அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவ் சைன்.
பாசிட்டிவ் தான்.
இதுக்கு முன்னாடி நிறைய பேர் போகிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. நாம் தமிழர்லேருந்து காளியம்மெல்லாம் கூட விஜய் கூட போய் நிற்கத்தான் முயற்சி பண்ணாங்க. அதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகலை. இப்போ திமுகவில் இருக்கக்கூடிய, திமுகவுக்கு வந்திருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களாக இருந்த ஒரு சிலவங்க 2 பேர் வந்து போய் சேர மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி செங்கோட்டையன் தரப்பும் சரி, இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, முன்னாள் அமைச்சர்கள் ஒரு 4 பேர், அதிமுக அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் 4 பேர் விஜய் கூட போய் சேர போகிறதாகவும் சில தகவல்கள் வந்திருக்கு.
சில அதிகாரிகளும் பழைய அதிகாரிகளும்
ஆமாம், அதில் முக்கியமான விஷயம்னா ஆதவ் அர்ஜுனா மாதிரி ஆட்கள் பில்டப்பு. இப்போ மினிஸ்டராக உட்காந்துட்டு இருக்கக்கூடிய திமுக இருக்கக்கூடிய 4 பேரே வந்து 2 பேரா 4 பேரோ வந்து தவெகவுக்கு வர போகிறாங்க அப்படின்லாம் பேசுகிறாங்க.
2 பேர்,
அது எப்படி இருக்கும்?
அது பெரிய பில்டப் தான்.
அது பெரிய பில்டப்பாக இருந்தாலும் அப்போ சார்.
செங்கோட்டையனே நான் தான் கொண்டு வந்தேன் அப்படின்னு பேசுறாரு.
ரெண்டாவது இன்னொரு விஷயம், திமுகவை பற்றி அவங்களுக்கு ஒரு விஷயம் என்ன புரியல அப்படின்னா, இன்னைக்கு பாஜக திமுக இருக்கக்கூடிய 10 அமைச்சர்களை கைது பண்ணணும்னு வச்சுங்களேன், அந்த இடத்த ஃபில் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்த அமைச்சருக்கு இணையான செல்வாக்கோடு 3 பேர் 4 பேர் இருப்பாங்க.
ம்,
அதே பணபலத்தோட 3 பேர் 4 பேர் இருப்பாங்க. அதே கட்சி செல்வாக்கோடு 3 பேர் இருப்பாங்க. கட்சி முகமாக 3 பேர் இருப்பான். இப்போ நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஸ்ட்ராங்கா இருப்பாங்க.
ஒன்று எல்லாம் சொல்கிறாங்க, கே என் நேரு வந்து இடி டார்கெட் பண்ணுச்சு. கே என் நேரு தூக்குனா அந்த இடத்துல இன்னும் 3 பேர்த்த இறக்குவாங்க.
அதுக்கு அவங்கள்ட்ட பணபலம் இருக்குது, அவங்கள்ட்ட ஃபேஸ் வேல்யூ இருக்குது, ஓட் பேங்க் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒரு 10 பேர்த்த கைது பண்ணதுனாலையோ ஒரு 10 பேர்த்துக்கு இடி ரைடு விட்டோ அப்படிலாம் ஒரு கட்சியெல்லாம் முடிச்சிடலாம் முடியாது. கட்சிங்கிறது வேற, நம்ம நியூஸில் பார்க்குறது அப்படிங்கிறது வேற, ஓட்டு பலம் அப்படிங்கிறது வேற.
ஆமாம் ஆமாம்,
அது வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டு. அதனால் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் பிரவீன் சக்கரவர்த்தி எந்த நோக்கத்திற்காக விஜயை பார்த்தார். இது விஜய்க்கு பலம் சேர்க்குமா இல்லை காங்கிரஸுக்கு பலம் சேர்க்கும் பலவீனத்தை ஏற்படுத்துமா என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
பார்க்க வேணும். நம்மள மாதிரி ஆட்களுக்கு வீடியோ இல்லைங்கிறதுக்காக போய் பார்த்தா என்னன்னு தெரியல.
<laughs>